Welcome to VSN Kitchen. இன்றைக்கி வீடியோவில் திருநெல்வேலி ஸ்பெஷல் கருப்பு உளுந்து சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு பண்ணுறதால வளவளப்பு இல்லாமையும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கழுவிக்கலாம். 1.5 டம்ளர் அரிசி பருப்புக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு, 8 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம், துருவன தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரை மூடி 4 விசில் விட்டுறலாம். சாதம் நல்லா வெந்துருச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான், சாதம் ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு பொருத்தமான எள்ளு துவையல் ரெடி பண்ணலாம். 2 காஞ்ச மிளகா, 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. அது கூட பூண்டு, புளி, உப்பு, துருவன தேங்காய், கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான கருப்பு உளுந்து சாதமும் எள்ளு துவையலும் ரெடி ஆகிடுச்சி. இது எலும்புக்கு ரொம்ப நல்லது, குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.